அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் பண்டிகை தமிழர்களோட ஒரு பாரம்பரியமான பண்டிகை. அந்த பண்டிகையின் போது பொங்கல் பொங்கி வழியக்கூடிய திசையை வச்சு அந்த வருடம் முழுவதும் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்களை நம்ம முன்னோர்கள் தெரிஞ்சுப்பாங்க. பொங்கல் பொதுவாக புதுசாக அறுவடை பண்ணின புதிய அரிசியில் தான் பொங்கல் வைப்பாங்க. அதுக்கு தேவையான புதிய மண்பானை மற்றும் அடுப்பு எல்லாமே புதுசாக வாங்குவாங்க. புதிய மண்பானையில் அரிசி கழுவிய தண்ணீரோட பசும்பாலை சேர்த்து புது அடுப்பில் இளம் தீயில் கொதிக்க வைப்பாங்க. அதில் அரிசி சேர்த்து கொதிக்க விடும் பொழுது பொங்கல் பொங்கி வரும். பொங்கி வர்ற சமயத்தில் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு குழவையிட்டு கூவி மகிழ்வார்கள். மகிழ்ந்து சூரியனுக்கும் அதாவது கதிரவனுக்கு நன்றி சொல்வார்கள் நம்முடைய முன்னோர்கள். அப்போது பொங்கல் பொங்கி வழியக்கூடிய திசையை வச்சு அந்த வருஷம் முழுவதும் குடும்பத்திற்கும் உறவுகளுக்கும் நடக்கும் பலனை தீர்மானிப்பாங்க. கிழக்கு திசையில் பொங்கி வழிந்ததுன்னா வீடு, மனை, வாகனங்கள் வாங்கும் பேச்சுவார்த்தைகள் நடந்தால் அது சுமூகமாக நடக்கும். ஏதாவது பொருள் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் திட்டம் வச்சுருந்தீங்கன்னா அதை கண்டிப்பாக நிறைவேறும். அந்த நீங்கள் ஆசைப்படுற பொருளை வாங்க முடியும். உடை மற்றும் ஆபரணங்கள் இதை சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். மேற்கு பக்கத்தில் பொங்கி வழிஞ்ச சுப நிகழ்ச்சிகள் உண்டாகும். உங்களோட மகன் அல்லது மகளுக்கு வரன் தேடுபவராக இருந்தால் இந்த வருஷத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சுப செலவுகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு பொதுவாக சொல்லலாம். வடக்கு திசையில் பொங்கி வழிஞ்சதுன்னா பண வரவு அதிகரிக்கும். நீங்கள் வேலை உத்தியோகம் பார்க்குறவங்களா இருந்தால் பதவி உயர்வு கிடைக்கும். மகன் அல்லது மகளுக்கு நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தமாக பேச்சுகள் நிறைவாக முடிவடையும். வெளிநாட்டு பயணங்கள் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். கொடுத்த யாருக்காவது கடன் கொடுத்துருந்தீங்கன்னா அது எந்த தடங்களும் இல்லாமல் கைக்கு வந்து சேரும். தெற்கு திசையில் பொங்கல் பொங்கி வழிஞ்சதுன்னா அது பிணி அப்படின்னே சொல்லலாம். அந்த வருஷம் முழுக்க மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உடல்நிலையில் அதிக சோர்வு காணப்படும். சுப காரியங்களில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். அதனால் உடல்நிலையில் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். அனைவருக்கும் எனது இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.